ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேட்பு மனு தாக்கல் துவங்கியது துவங்கியது வேட்பு மனு தாக்கல். தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா முடிவு செய்யாமல் குழப்பம் எடப்பாடி. Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஈரோடு கிழக்கில் இன்றைக்கு வேட்பு மனு தாக்கல் தொடங்கியிருக்கு. பதினோராம் தேதி வரைக்கும் இருக்கும். அடுத்த மாதம் ரிசல்ட் வந்துடும். தேர்தல்னா என்ன நமக்கு தெரியும். இந்தியா முழுக்க பட்டி ஃபார்முலாலாம் கொண்டு வந்தது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல்லாம் இடைத்தேர்தலாம் யார் ஜெயிப்பார்கள்னு பிறந்த குழந்தை கூட தெரியும், ஆளுங்கட்சி. ஏன்னா பகுதிக்கு ஒரு அமைச்சரை போட்டு ஏ டு இசட் என்ன பண்ணுமா பண்ணிடுவாங்க, அது தெரிந்த விஷயந்தான். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு போட்டின்றது இருக்கணும், இல்லை புறக்கணிக்கணும். இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு ரெண்டாவது தடவை இடைத்தேர்தல் நடக்குது. முதல்ல இளங்கோவனுடைய மகன் இருந்தார், அவர் மறைந்த பிறகு இளங்கோவன் இருந்தார், அவர் மறைந்த பிறகு இப்போ தேர்தல். காங்கிரஸ் தான் அநேகமாக சீட் கொடுப்பாங்க, அநேகமாக இளங்கோவனுடைய மற்றொரு மகன் நிற்கலாம். பிஜேபி சார்பாக வேட்பாளர் உண்டுன்னு அண்ணாமலை சொல்லிட்டார். சீமான் வழக்கம் போல் தனித்து போட்டிடுவேன்ட்டார். விஜய் டைரக்டாக twenty twenty six C M or deputy C M Pawan Kalyan மாதிரின்ற கனவுலையாக இருக்கார். சீமான் வளர்ந்ததே இந்த மாதிரி இடைத்தேர்தலை போட்டிட்டு தான். இவர் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏன் அவருடைய மாவட்ட நிர்வாகி மொதல் மாவட்ட நிர்வாகி கூட்டத்துக்கே இல்லாமல் சினிமாவுக்கு போயிட்டார், ஷூட்டிங்க்கு அவ்வளோ பிஸி. ஆனால் எடப்பாடி தான் தர்ம சங்கடம். என்னன்னா இப்போ இந்த தேர்தல் நிற்கிறதா இல்லையா? நின்றா தோல்வி உறுதி. போன வாட்டி இருபத்தாறாயிரம் ஓட்டன்னு தான் கிடச்சிது. ஆளுங்கட்சினா இவங்களே ஆளுங்கட்சியாக இருந்தவங்க தானே என்னென்ன வித்தை பண்ணுவாங்க திமுகன்னு தெரியும். பிஜேபி நிற்குது. இப்போ நின்றாக்கா படு தோல்வி அடைஞ்ச அசிங்கம். ஏன்னா இருக்கிறது கொங்கு பகுதி, நிக்காட்டியும் அசிங்கம். என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கா. நைன்டி பர்சன்ட் புறக்கணிப்பாங்க போல் இருக்கு. புறக்கணிச்சிட்டா திமுக எதிர்ப்பு வாக்குகள் நிறைய பிஜேபிக்கு வந்துடும், பிஜேபி வளர்ச்சியை காட்டும். நின்றா பிஜேபி ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்க, இவங்க இருந்தால் எப்படி பார்த்தாலும் சிக்கல். ஆக மொத்தத்தில் எடப்பாடியின் தவறான கூட்டணி பல வியூகத்தால் தொடர் தோல்வி அடையும் அதிமுக தற்போதும் முடிவெடுக்க முடியாமல் குழப்பம் என்பது அதிமுகவுக்கு மேலும் சரிவு. நன்றி, வணக்கம்.